விஜயின் அரசியல் பிரவேசத்திற்கு பிறகு நாம் தமிழர் கட்சியின் சீமான் மற்றும் சாட்டை துரைமுருகன் ரெண்டு பேருமே விமர்சனத்தோட தரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே குறைஞ்சதாக தான் இருக்குது. இது பொதுமக்கள் மத்தியிலும் ஒரு கருத்தாக தான் நிலவிட்டுருக்கு. குறிப்பாக கரூர் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் குறித்து அவர்களுடைய விமர்சனங்கள் கடும் கண்டனத்திற்கு உள்ளாயிருக்கு. சீமானின் இரட்டை வேடம் அம்பலமாயிருக்கு. அதாவது கரூரில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் போன தடவை தேர்தலில் சீமான் கட்சிக்கு தான் ஓட்டு போட்டோம், அவங்க கருப்பையா அப்படிங்கிற ஒரு ஆளை வந்து நிப்பாட்டியிருந்தாங்க, அந்த ஆளுக்கு தான் ஓட்டு போட்டோம், அதை வந்து அவருக்கே தெரியாது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்கையில் ஓட்டு போட்ட மக்களுக்கு விஜய்க்கு ஆதரவாக இருந்த ஒரு காரணத்திற்காக எங்களை அசிங்கப்படுத்துவது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிற கேள்வி வந்து கேட்குறாங்க அங்கே கரூரில் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள். அது மட்டும் இல்லாமல் சாட்டை துரைமுருகனும் சேர்ந்துக்கிட்டு மனிதாபிமானமற்ற பேச்சு, அதாவது அவங்க வீட்டிற்கு போய் ஒரு மாதிரி பேசியிருக்காங்க, வெளியில வந்து என்ன பேசியிருக்காங்க அவங்களோட சேனல்ல அந்த குடும்பங்கள் பாதிக்கப்பட வேண்டிய ஆள்தான் என்று பேசுவதற்கு இவருக்கு யாரு இந்த உரிமையை கொடுத்துருக்காங்க? விஜயை திட்டி பொழப்பு நடத்தலாம், ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களை பேச உங்களுக்கு எந்த அருகதையும் கிடையாது. இதை மனதில் முதல்ல வச்சுக்கோங்க. விஜயின் மனிதாபிமானத்தை கரூர் ஒரு சின்ன பிரச்சனை, அதற்காக 30 நாள் அல்றாரு என்று சாட்டை துரைமுருகன் வந்து கேலி செய்கிறாங்க. விஜய் மாமல்லபுரத்திற்கு கூட்டிட்டு போய் காலில் விழுந்திருக்கிறார் என்று கிண்டல் செய்கிறார் சாட்டை துரைமுருகன். உங்களுக்கு மனிதாபிமானம் என்றால் என்னவென்று தெரியுமா சாட்டை துரைமுருகனே? அடுத்தவர் துயரத்தை கேலி செய்து பிரபலமாகலாம் என்ற பகல் கனவை நிறுத்துங்கள். ஒருவரை திட்டி பொழப்பு நடத்துவது ரொம்ப நாள் ஓடாது. உங்கள் மனது புண்படும் போது விஜய் அதற்கு பொறுப்பாக மாட்டாங்க. சீமான் அவர்கள், நீங்கள் எவ்வளவு திட்டி பேசினாலும் விஜய் உங்கள் பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அவங்க ஏற்கனவே சொன்னதான், கெட்டு போனதை தொட்டு கூட பார்க்க மாட்டேன் என்று சொல்லியிருக்கார்கள். உங்களுடைய திமிர் பேச்சை நிறுத்துங்கள். முடிந்தால் விஜயிடம் கொள்கை ரீதியாக மோதுங்கள். உங்களின் அவதூறு அரசியல் இங்கு வந்து எடுபடாது. ஸோ இதை பற்றிய உங்களுடைய கருத்தை நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க.